இலங்கையில வந்து வாகனத்தின் இறக்குமதி
குறையிறதுக்கு எப்படி சான்ஸ் இருக்கா சார்? ஏன்னா பத்து லட்சத்துக்கு கீழே என்னால் வாகனம் கொடுக்க முடியும். எந்த வாகனம் கேட்டாலுமே நான் வந்து அங்கேருந்து ஆர்டர் பண்ணி எடுத்து தரலாம். இந்த ஜிப்பில் வந்து இப்படி போகும்போது ஒரு ஸ்தானம் ஒரு நல்லா கெத்தாக இருக்கும்.
வாகனத்தின் விலைகள் வந்து குறையுமா கூடுமா?
Full option, power shutter, power mirror, A C working condition. இது இது வந்து நாங்கள் பத்து லட்ச ரூபா சொல்கிறோம். இது நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடியே இருக்குது. பதினெட்டு லட்ச ரூபா லீஸும் எடுத்து தரலாம் எங்களுக்கு.
இப்போ இருக்கிற கார்களின் விலைகள் என்னன்னு தான் பார்க்க போறோம்.
இப்போ எனக்கு ஒரு டொல்பின் Van ஒன்று வேணும் அப்படின்னா அந்த இருக்குது பி நம்பர்.
ம் ம்
இந்த பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு சின்ன கார் ஒன்று இன்றைக்கி வாங்கவே மாட்டீங்க. அந்த கார் வந்து மேனுவல் கியர், விரும்பினா உங்களுக்கு தரலாம். இதில் வேறு கலர்ஸ் இருக்குது. டுவெல் ஏசி இருக்குது, பின்னுக்கு போகிறவங்களுக்கு வந்து ஏசி இருக்குது.
வணக்கம். நாங்கள் இப்போ பார்க்க போகிற விஷயம் புத்த புது காணொலி. இந்த காணொலியில் வந்து என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னால் வாகன இறக்குமதி. இலங்கையில் வந்து வாகனத்தின் இறக்குமதி நடைபெற போகுதுன்னு சொல்லி பல பேர் வந்து எதிர்பார்ப்போட காத்து கொண்டிருக்கிறீங்க. வாகன இறக்குமதி வந்து எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு சொல்லி. அதே நேரம் வாகன இறக்குமதி நடந்தால் விலைகள் குறையுமா, வாகனத்தின் விலைகள் வந்து குறையுமா கூடுமா, அதே மாதிரி வாகனங்களோட இறக்குமதி நடந்தால் விலைகள் தளம்பல்கள் ஏற்படுமா, என்ன மாதிரி இருக்க போகுதுன்ற விஷயமும், அதே நேரம் இலங்கையில் இப்போ இருக்கிற கார்களின் விலைகள் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கார்களின் விலையில இங்கே நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துல ஒன்பது லட்சம் ரூபாய்க்கும் நல்ல ஒரு கண்டிஷனான கார் இருக்குது. அதுவும் ஜப்பான் வெஹிக்கிள். ஜப்பான் வாகனங்கள்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு, பார்ட்ஸுக்கு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வாகனங்களோட உறுதிப்பாகங்கள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் இந்த காணொலி நீங்கள் பார்க்க போறீங்க. நாங்கள் நிற்கிறோம் வந்தங்கன்னு சொன்னால் இருபால சந்திக்கு அருகாமையில் தான் எஸ்எஸ் கார் சேல்ஸ் சென்டர்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வகையான கார்கள், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் வெஹிக்கிள் இருந்து எல்லா வகையான கார்களும் இங்கே இருக்குது. அதே நேரம் வாகனங்கள், அந்த Van வேனும் அதே நேரம் ரொலிகளும் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது. இங்கே வாகனத்தின் விலைகள் வந்து எப்படி இருக்குது, இறக்குமதி நடைபெற்றால் என்ன மாதிரி மாறும், இந்த வாகனத்தின் தற்போதைய விலைகள் என்னென்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க வந்தோம். இந்த காணொலியை புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். இப்போ வந்து இலங்கையில் வாகனங்களோட விலைகள் வந்து சடுதியாக விலை குறைஞ்சிக்குன்னு சொல்கிறாங்க. உங்களோட விலைகள் என்ன மாதிரி இருக்குது வாகனங்கள்ட?
சாதாரணமாக வந்து அது பேச்சுக்கு சொல்கிறாங்களே ஒழிய வாகனம் இம்பார்ட்டன்றது இப்போக்கி என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அதை எதிர்பார்க்கக்கூடியது ஒன்றே. ஆனால் விலை வந்து பெரிய வீழ்ச்சி இல்லை.
ம்
இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு புது முயற்சி ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த யாழ் மக்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து உதவி செய்யணும். ஏற்கனவே நீங்கள் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த யாழ் மக்களுக்கு இந்த எஸ்எஸ் காசேல் மூலமாக என்னால் முடிஞ்ச விலையை குறைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தரமான வாகனங்களை கொடுக்குற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்துக்கு யாழ் மக்கள் எனக்கு உதவி செய்தால் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி சின்ன விலைகளுக்கு வாகனம் இருக்குது, வந்து பாருங்கள், காட்டுறேன். ஸ்போர்ட்ஸ் கார், அதாவது இந்த வீடியோ வந்து எடுக்கிற நீங்கள் எடுக்கிற போது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இளைஞர்களை வந்து கவர் பண்ணுற மாதிரி.
ம்
என்னென்னா அவங்கள்ட்ட பெரிய காசு இருக்காது, இருந்தாலும் ஒரு ஸ்போர்ட்டியாக வந்து அழகாக என்ஜாய் பண்ணக்கூடிய கார்கள் வந்து லோ பட்ஜெட், அதை பத்து லட்சத்துக்கு கீழே என்னால் வாகனம் கொடுக்க முடியும்.
ம் பத்து லட்சத்துக்கு கீழே இருக்கா அப்புறமதியான கார்?
கீழே வாகனம் இருக்கும். நீங்கள் மேலே என்னடா இவ்வளோ விலை குறைவா இருக்கா அப்படின்னு யோசிப்பீங்க.
அதுதானே, ஆட்டோ விட விலை குறைவா எடுக்கலாம் போல இருக்கு.
வாங்க பார்ப்போம், வாங்க ஒரு ஆட்டோ வந்து இன்றைக்கி என்ன விலை போகுது வாங்க.
சரி பாப்போம் வாங்க.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்த பி டூ லெவன் அப்படின்ற ஒரு மாடல் கார்.
ஆ ஆஹா
இது பாருங்கள், இந்த எல்லோ வீல்ஸ் எல்லாம் வந்து வேறு செம்மையாக இருக்கும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் எடுத்தீங்கன்னா அதை பாருங்கள், ஜப்பான்ட ஒரு sports sporty car sporty car Japan.
Japan car இது அவ்வளோ Rate வருதுன்னு சொன்னால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா ரேட் வந்து?
இது நான் உங்களுக்கு தரலாம் வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் நாங்கள் வந்து விலை சொல்லிக்கிறதுக்கு உங்களை வந்து சாதாரண ஒரு நெகிழ்வு தன்மையாக நடந்துக்கலாம். அது வந்து ஒரு தனி அழகை கொடுக்கும். நீங்கள் வந்து இளைஞர்கள், சின்ன பாய்ஸ், யங் பாய்ஸ் இருக்கீங்க வைங்க, வீட்டில் வந்து பெரிய காசெல்லாம் கேட்டு தொல்லை பண்ண தேவையில்ல.
ம் ஆ
வீட்டில் ஒரு அம்மா அப்பாட்ட ஒரு பத்து லட்சம் கீழே ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காரை நீங்கள் செலக்ட் பண்ணலாம்.
ம்
ஒரு ஸ்டைலாக இருக்கும். ஒரு ஃபோட்டோ சீட் ஷூட்டுக்கு நீங்கள் ஒரு ஏதோ செய்கிறீங்க போகலாம்.
ஆ
மற்றபடி இதில் என்ன பியூட்டினா இதில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டியது உங்களுக்கு எடுக்கலாம். இன்னொன்று என்னென்னா வந்து இந்த கார் வந்து சின்ன பட்ஜெட், அதாவது ஒம்போதரை லட்சம்ன்றது பெரிய காசு எனக்கு தெரியலை. ஆனால் இந்த ஒம்பது லட்சத்துக்கு ஒரு வெஹிக்கிள் காரை நிப்பாட்டுறது வந்து இளைஞர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், இது ஒரு இது ஆ பாருங்கள் இந்த காரை.
ம் ம் உள்ளுக்கு பார்க்கலாமா? நாங்கள் பார்க்கலாமா?
இதில் வந்து டேஷ்போர்ட்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஒரு வளைவு, ஒரு அழகான வளைவு இருக்கும் பாருங்கள்.
ம் ம்
ரைட், அதே மாதிரிக்கு இன்னொரு கார் இருக்குது. இது வந்து நாங்கள் பத்து லட்ச ரூபா சொல்கிறோம். இதில் என்ன ஸ்டைல்னா வந்து முன்னுக்கு வந்து கொஞ்சம் ஜக்குவார் சார்ந்து இருக்கும். ஜக்குவார்ன்ற ஒரு சாயல், அது ஜக்குவார் கார் அல்ல, இருந்தாலும் ஜக்குவாரோட ஒரு ஒரு சாயலை சார்ந்து இருக்கும். நீங்கள் பாருங்க தம்பி, இதை எடுங்க தம்பி.
ம்
இதை எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து அந்த ரெண்டு லைட்டு வந்து வித்தியாசமாக இருக்கும். அது நடுவில் செல் வந்து ஒரு நெட் மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு நோஸ் ஒன்று வச்சுருக்கோம்.
ம் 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 ஆ இதில் ம் முன்னுக்கு ஸ்டைலுக்கு.
வந்து பாருங்கள், சும்மா ஒரு நோஸ் ஒன்று ஸ்டைலுக்கு வச்சுருக்கோம். அப்போ இது வந்து பாடி கிட் இருக்குது. இதுவும் ஒரு ஜப்பான் ஹெச்பி த்ரீ டென் அப்படின்ற ஒரு கார்.
ம்
இது பழைய கார், ஆனாலும் வந்து இந்த சின்ன விலைக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று. இதில் பார்த்தீங்க எல்லோவின், இந்த ஸ்பைலர். இந்த கார் வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, அது ஒரு ஒரு முரட்டு லுக் ஒன்று கொடுக்கும் ஸ்டைலுக்கு. ஒரு ச என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு ஸ்போ சின்ன விலைக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் வந்து இன்றைக்கி இன்றைக்கி வாகனங்கள் பேய் விலையில் இருக்கும்போது எங்களால் முடிஞ்ச மாதிரி ஒரு சின்ன கார் ஒன்று இந்த விலைக்கே கொடுக்குறோம்.
ஸ்போர்ட்ஸ் காருன்ற லுக் கொண்டு அடிக்குது பின்பக்கம் பார்க்க என்ன. ம்
நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு விலை இருந்தால் நீங்கள் ஆஃபர் பண்ணலாம்.
இப்போ இதே மாதிரி நாங்கள் இப்போ நார்மலாக ஸ்போர்ட்ஸ் கார் இப்போ ரெண்டு பார்த்துருந்தீங்க, அதே மாதிரி நார்மல் ஃபேமிலியாக வந்து இப்போ கார் வாங்க போகிறோன்னு சொன்னால் என்ன மாதிரி கார் கொடுக்குறீங்க?
சரி, அப்போ நம்மள்ட்ட வந்து ஒரு Van ஒன்று இருக்குது பாருங்கள்.
ஆஹா ஆ இது ஒரு மினி பேன் மாதிரி என்ன உண்டு.
ஆமாம், இது வந்து இதுவும் ஜப்பான் தான்.
ம்
இந்த நிறைய வந்து பழைய வெஹிக்கிளில் வந்து மேனுவல் வந்துச்சு. இது வந்து இன்றைக்கி ஒரு டிரைவிங் வந்து சாதாரண ஒரு நாலேஜ் இருக்கவங்க கூட வந்து லைசன்ஸ் இருக்கவங்க வந்து ஓட்டோ ஓட்ட ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நல்ல அட்ஜஸ்டபிள் சீட் இருக்குது.
எத்தனை சீட் இருக்குது வந்து இதில்?
இதில் வந்து ஒரு அழகாக வந்து நாலு பேருக்கு வந்து வடிவாக உட்காந்து போகலாம். இடம் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது. காலை நீட்டி அழகாக வந்து வச்சுட்டு போகலாம்.
ம்
உங்களுக்கு முன்னுக்கு டிரைவர் இல்லாமல் ஒருத்தர் உட்காரலாம்.
ம்
சீட்ஸ் எல்லாம் வந்து நல்லா குஷன் பண்ண ஜப்பான் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ்.
இது வந்து என்ன ப்ரைஸ் போகுது வந்து
இது வந்து நாங்கள் வந்து இருபத்தி ஏழு ஐம்பது சொல்கிறோம். நம்ம அந்த விலை சொன்னது வந்து செல்லிங் ப்ரைஸுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த விலைக்கு யாருமே வந்து சொன்ன விலைக்கு எடுக்க போகிறதில்ல. நான் வந்து நெகிழ்வு தன்மையாக உங்களுக்கு செய்யக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பழைய சாதாரணமாக இதை விட ஏதாவது வேறு வெஹிக்கிள் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி செய்யக்கூடிய இதுகளும் எங்களால் எங்கள் கம்பெனியில் வந்து அது செஞ்சு தரலாம்.
செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ எனக்கு ஒரு டொல்பின் Van ஒன்று வேணும் அப்படின்னா அந்த இருக்குது பி நம்பர்.
ம் ம்
இந்த Van இருக்கா பாருங்கள், இது பி நம்பர்.
இது எத்தனை சீட் வந்துருக்கு?
இதில் வந்து இதில் வந்து சீட் வந்து பாருங்கள், அதில் இதில் வந்து மூணு மூணு ஆறு ஆறு மூணு ஒம்பது பேர் வந்து அழகாக உட்காந்து போகலாம். ஏசி டுவெல் ஏசி இருக்குது. பின்னுக்கு போகிறவங்களுக்கு வந்து ஏசி இருக்குது, ஃப்ரண்ட் ஏசியும் இருக்குது.
ஆ டுவெல் ஏசி இருக்கு.
அதே மாதிரிக்கு இது ஆட்டோ சூப்பர் ஜிஎல்.
ம் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்கா?
ஆமாம், ஃபுல் ஆட்டோ.
ஆ ஆட்டோமேட்டிக். ம்
அழகான எல்லோ வீல், ஒரு ஒரு கெத்தான ஸ்டைலான ஒரு எல்லோ வீல்.
லெவல். ம்
கலர் கூட வந்து கண்ணை குத்துற கலரில் வந்து ஒரு லைட் க்ரீன் அழகான கலர். இதுக்கு வந்து நாங்கள் சொல்கிற விலை வந்து எண்பத்தி ஏழரை லட்சம் சொல்கிறோம்.
ம் எண்பத்தி ஏழரை லட்சம்.
ஆமாம், இந்த வேனுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம் எண்பத்தி ஏழரை லட்சம் ரூபா. இது ஒரு நல்ல Van. இன்றைக்கி டால்ஃபின் Van ஒன்று நீட்டுது, நல்ல Van ஒன்று.
ம்
அதே மாதிரி இதை பாருங்கள், முன்னுக்கு ஃப்ரண்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நேற்று முந்தானத்து நிறைய வாகனங்கள் எங்கள்கிட்ட வந்து நாங்கள் விலை வந்து சாதாரணமாக நெகிழ்வுத்தன்மையாக நடக்கிறதுனால எங்களுக்கு வியாபாரங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வந்து வேறு வேறு வாகனங்கள் வரும். அதே மாதிரி என்னுடைய டெலிஃபோன் நம்பரை தருவேன், என்னுடைய தொலைபேசி நம்பரை தருவேன். உங்களுக்கு விருப்பமானவங்க உங்களுக்கு என்ன வாகனம் வேணாலும் நாங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய சான்ஸ் கண்டியில் கண்டியிலேருந்து இங்கே கொண்டு அதே விலைக்கு, அதாவது கண்டி விலைக்கு எங்களுக்கு தரக்கூடிய ச சான்ஸ் வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு தரலாம், அது பிரச்சனை இல்லை. உங்கள் செலெக்ஷன் எதுவும் அதை கேட்கலாம். அதே மாதிரி வாங்க, வேறு கார்கள் இருக்குது, ஃபேமிலி கார்கள்.
ஃபேமிலி கார், ஃபேமிலியாக வந்து போகிறோன்னு சொன்னால் இப்படியான கார் இங்கால.
இன்றைக்கி என்ன விசேஷம்னா, இன்றைக்கி மற்ற கார்கள் பெரிய விலை கூடின கார்கள்லாம் விற்றுட்டோம். ஆனால் வந்து சின்ன பட்ஜெட்டில் வந்து ஒரு பன்னெண்டரை லட்ச ரூபாய்க்கு ஒரு சின்ன கார் ஒன்று இன்றைக்கி வாங்கவே மாட்டேங்க. அது டீசல் கார். இந்த காரை பாருங்கள், இது ஒரு டாக்டர் பாவிச்ச கார்.
ம்
இது முழு விலையுமே நாங்கள் சொல்கிறோம் பன்னெண்டரை லட்ச ரூபா தான் சொல்கிறோம்.
பன்னெண்டு
பன் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா.
இந்த காரா?
ஆமாம், இது டீசல் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு செய்யும். என்னன்னா இதில் வந்து மூணு சிலிண்டர் தான் இருக்குது. அதனால் டீசல் ஃபுவல் வந்து நல்லா காஸ்ட் ஆஃப் ரன்னிங் நல்லா வேலை செய்யும்.
ம்
பாருங்கள், இதையும் பாருங்கள். இது சின்ன கார், அதாவது ஒரு பார்க்கிங்க்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எங்கேயாவது பார்க் பண்ணக்குள்ள பெரிய காரா அப்படின்னு யோசிக்காமல்.
சின்ன கார் என்ன இது அழகாக இருக்கு ஒயிட்டில்.
ஆமாம், ஸ்டைலாக இருக்கும்.
ம்
சின்ன விலைக்கு, அதாவது நான் ஒரு கார் வாங்குறேன்னா இன்றைக்கி வந்து ஆக குறைஞ்சி எங்கள்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருக்கணும் நல்ல கார் அனுப்ப போகிறதுக்கு. ஆனால் ஒரு ஜப்பான் கார் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் சொல்கிறோம். அது அதையும் அந்த விலையும் இன்னும் குறைச்சி கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அது எழுபத் எழுபத்தி எட்டில் வந்து வந்த கார் வந்து கேஇ ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு மாடல் இது.
ம் இந்த கார் இது நிற்கிறது
ஆமாம், இந்த கார் வந்து என்னன்னா வந்து அந்த காலத்தில் இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு புது கார் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த பஃபர்
பஃபர். ம்
எல்லாம் வந்து வந்து அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. இந்த பாருங்கள், உள்ளுக்கு இந்த காரை பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த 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 இவ்வளோ நாள் வந்து இது மிச்ச காலம் வந்த கார் உள்ளுக்கு சீட் பெல்ட்லேருந்து உருக்குலையாமல் இருக்குது.
ம்
இல்லை டேஷ்போர்டு எடுத்திங்கன்னா இந்த டேஷ்போர்டு எடுங்க, படம் எடுங்க பாருங்கள், வந்த மாதிரியே இருக்குது.
ம்
அதாவது ஜப்பான் கார்கள் வந்து பழைய என்டிக் கலெக்டர்ஸ் இருந்தாங்கன்னா இது ஒரு நல்ல சூட்டபுளான கார். கேஇ ஃபிஃப்டி பெட்ரோல் வந்து சாதாரணமாக பதினஞ்சு வரைக்கும் செய்யும், பதினஞ்சு பதினாறு வரைக்கும் செய்யும்.
ம்
நல்ல கார் இது. நல்ல கார்னால் வந்து இந்த ஜப்பான் கார்கள் ஒரு பழைய கார்களை கலெக்டர்ஸுக்கு பெஸ்ட் நல்ல கார் ஒன்று பாருங்கள்.
இது எவ்வளோ மாதிரி இது போகுது வந்து?
இந்த கார் நான் வந்து பன்னெண்டரை லட்ச ரூபா சொல்கிறேன், பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறேன்.
பன்னெண்டரை லட்சம்.
இன்றைக்கி ஒரு ஒரு ஆட்டோ வந்து வேண்ட மாட்டீங்க.
ஆ,
ஆனால் ஒரு நல்ல உருக்குலையாத ஒரு வேலை இல்லாத பெயிண்ட் ஷோ நல்லா இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்குது, டயர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது.
சியா பாஸ் இல்லாமல் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா இதில்?
இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் டொயோட்டா கொரலாங்கும் போது எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் எடுக்கலாம். எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் எடுக்க முடியாமல் இல்லை, ஆட்கள் நினைக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லையோ அப்படின்னு அது பொய்யான கருத்து. நீங்கள் வந்து தான் உங்களுக்கு கையில் வந்து ஃபோனை வச்சு நமக்கு அந்தளவுக்கு ஃபோனை பற்றி தெரியாது. இருந்தாலும் இன்றைக்கி இளைஞர்களாகட்டும் முதியவர்களாகட்டும் ஃபோனை பற்றி எல்லாம் தெரியும்.
ம்
அவங்க வந்து எங்கே வேணாலும் அடித்து பார்த்து அது காருக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கேனாலும் எடுக்கலாம். அது ஒன்றும் யோசிக்காங்க.
இதை விட கொஞ்சம் இன்னும் கிராண்டான காருன்னு பார்க்குறேன்டா
இதை விட நீங்கள் போகிறீங்க அதுக்கு போகிறீங்கன்னா வந்து இது வந்து நிசான் சனி எஃப்பி ஃபார்ட்டின்ற ஒரு கார். இது ஃபுல் ஆப்ஷன், ஒரு வெள்ளை கலர், முந்நூற்றி ஒன்று. இந்த காருக்கு நாங்கள் வந்து இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம்.
இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம்.
ஐம்பதாயிரம். இன்றைக்கி ஒரு ஜப்பான் கார் நல்ல ஃபுல் வேலை செய்யும், ஏசி ஃபுல் ஆப்ஷன். அந்த கார் ஒரு அருமையான கார் வந்து எஃபி ஃபார்ட்டின் ஒரு நல்ல கார் வந்து சின்ன, அதாவது இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு நம்ம தரோம். உங்களுக்கு கடைசியாக வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு தரேன். நல்ல கார் ஒன்று.
இது இந்த பார்க்கலாமா உள்ளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு?
ஓ, உள்ளுக்கு பாருங்கள். இதில் வந்து இந்த கார் வந்து மேனுவல் கியர், மற்றபடி full option, power shutter, power mirror, A C working condition. இதுக்கே வந்து ஒரிஜினல் வந்து அந்த Nissan setup car stereo set ஒன்று இருக்குது.
அதே மாதிரி இந்த இது நிசான் ப்ளூபேர்ட், அதுவும் நிசான் ஜப்பான் கம்பெனி. இது வந்து இந்த காரை விட சீட்டு வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். டீசல், ஒரு சிலர் டீசல் விரும்புவாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல கார். இது வந்து உங்களுக்கு தரேன் வந்து இருபத்தி மூணு லட்சத்துக்கு தரேன். உங்களுக்கு ஜி நம்பர், இங்கிலீஷ் நம்பர் வந்து எங்கேயுமே கிடைக்கும். அதே மாதிரி இதில் ஃபினான்ஸ் உங்களுக்கு எடுக்கலாம், பதினெட்டு லட்ச ரூபா லீஸும் எடுத்துடலாம் எங்களுக்கு.
ஆ, இது வந்து டீசல் கார்.
ஏதோ Diesel car.
இது இந்த பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் தானே?
ஆமாம், இதுக்கு இதில் என்னென்னா வந்து இதெல்லாம் ஜப்பான் வாங்கினாலும் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை.
நிஷான் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ம்
இந்த லாரி வந்து இசுசு அப்படின்ற மாடல்.
ம்
இதில் வந்து ஒரு சாதாரணமாக கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறவங்க இல்லாட்டி கொஞ்சம் ஒர்க்கர்ஸை கூட்டி போகணும், அதே மாதிரி சாமானமும் ஏற்றிட்டு போகணும்னா இது நல்ல ஐடியலான லாரி. பாருங்கள் இந்த லாரியை வந்து இதுக்கு வந்து நாலு கதவு வரும். இதுக்கு குரூ கேப் அப்படின்றது.
ம்
இங்கே முன்னுக்கு வந்து சீட்டில் வந்து அவங்க டிரைவர் இல்லாமல் ரெண்டு பேரும்,
ஆ, அதே நேரம் பின்னுக்கும் ரெண்டு பேர் இருக்கலாம்.
பின்னுக்கு அதே மாதிரி அது வேறு எக்ஸ்ட்ரா டோர்ஸ் வருது.
ஆஹா,
இந்த இந்த இதில் வந்து பின்னுக்கு நாலு பேர் போகலாம், நாலு பேர் போகலாம். பின்னுக்கு டோர்ஸ் இருக்குது, இந்த பாருங்கள், இந்த டோர்ஸ் வந்து நாலு பேர் போகலாம். இது அதே மாதிரிக்கு அலுமினியம் பொடி இந்த லொரியை எடுங்க. இது மெஸ்டா, இதுவும் Japan English number, English number.
English number இது.
இது சாதாரணமாக ஒரு ஒரு கடைக்காரங்களுக்கு, நம்ம அது இது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, பிஸ்னஸ் பிஸ்னஸ் பர்பஸுக்கு உள்ளவங்களுக்கு இது நல்ல ஐடியலான லொரி. அதே மாதிரி ஒரு இல்லை நான் வந்து லோ பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு மூணு எழுத்து இங்கிலீஷ் நம்பர் ஒரு டாட்டா சன்னன் லைட் ஒன்று அப்படின்னா வந்து கேப் இது வந்து ரெண்டாக பாவிக்கணும். ஒன்று வந்து வீட்டு பாவனைக்கு பாவிக்கலாம். இதில் ஸ்டைலில் பாருங்கள், இந்த ஒரு கேப் ஒன்று எடுக்க போனால் ஐம்பது லட்சத்துக்கு மேலே தான் வரும் சாதாரணமாக ஜப்பான் கேப் ஒன்று எடுக்க போனால்.
ம்
ஆனால் இந்த கேப் வந்து நான் உங்களுக்கு தாரம் வந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடியே இருக்குது.
ஆ,
ஃபஸ்ட் ஓனர். இந்த கேப்பில் என்னன்னா வந்து ஒன்றுமே செய்ய தேவையில்லை, இது அவ்வளவுமே வந்த மாதிரி இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஒன். ம்
அதே மாதிரி சின்ன ஒரு லோ மைலேஜ் பண்ண ஒரு கேப்னா வந்து நான் சொல்கிற விலைக்கு எங்கேயும் கிடைக்காது. நான் வந்து இது வந்து இருபத்தி நாலு இருபத்தி மன்னிக்கணும் இருபத்தி ஆறு லட்சத்துக்கு இருபத்தாறு லட்சத்துக்கு தரேன்.
இருபத்தி ஆறு லட்சத்துக்கு.
இது அந்த விலை கிடைக்காது.
அது மூன்று இங்கிலீஷ் நம்பர் என்ன இது?
இங்கிலீஷ் நல்ல கேப்.
அதாவது ஒரே ஒரு ஓனர் இருந்த வெஹிக்கிள்.
ஆமாம், இதை வந்து நீங்கள் இன்னும் மாடிஃபை பண்ணி நீங்கள் சிங்கிள் கேப் இந்த இன்னும் இந்த ஸ்டைலாக ஓடக்கூடிய சான்ஸ் இருக்குது. முன்னுக்கு வந்து ஃபோக் லேம்பெல்லாம் போட்டு அப்படி செய்யலாம்.
ம் பின்னுக்கு
ஒரு மூணு எழுத்து இருபத்தி ஆறு லட்சத்துக்கு வந்து சிங்கிள் கேப் ஒன்று வந்து பாருங்கள், ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்து நான் நம்பலை கிடைக்கும் அப்படின்னு நல்ல வண்டி.
பின்னுக்கு நல்ல பெரிய சைஸ்.
அதே மாதிரிக்கு இதில் வந்து லோட் வந்து ஏற்றக்கூடிய பெரிய பக்கு இருக்குது, அதை பாருங்கள், அதை ஒரு எடுங்க.
ம் அதான் பெரிய சைஸ் இதாக இருக்கு. என்ன நான் பார்க்குற அந்த மினி பட்டா மாதிரி இது வந்து பெருசு என்ன?
ஜப்பான் ஒரு சின்ன லாரி, எல்லா லாரிகளும் வந்து முகம் வந்து நீட்டி இருக்கும், கேப்புகள் நீட்டி இருக்கும். சிலவங்களுக்கு வந்து சின்ன ஒழுங்கைகளுக்கு போயிட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு லாரிகள் தேடுவாங்க.
ஆ, சின்ன இடங்களுக்கு போகிறதுக்குண்ணா.
ஏன்னா வந்து ஆமாம், சின்ன ஒழுங்கையில் பெரிய லாரிஸ் போக முடியாது.
ம் ம்
ஆனால் சாமானம் சின்ன சாமானமாக இருந்தால் இந்த லாரி நல்ல ஐடியல். என்ன காரணம்னா சின்ன ஒரு அழகான கூடு இருக்குது, கூடு ரெஜிஸ்டர் இங்கே.
இதில் விலையை வந்து முழு விலையும் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். இங்கிலீஷ் நம்பர், ஜப்பான் லொரி இது.
இங்கிலீஷ் நம்பர் வந்து பதிமூணு லட்சத்தி
ஆமாம், பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம்.
ம்
அதே மாதிரி எடுக்கிற நோக்கம் இருந்தால் நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு விலைகளை வந்து முன்ன பின்ன அனுசரித்து நாங்கள் கட்டாயம் செய்வோம். இந்த கம்பெனி எஸ்எஸ் காசையில் அது செய்வோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
அதே மாதிரி இதுக்கு லீஸ் எடுக்கலாம். ஒரு எட்டு லட்சம் எட்டு லட்ச ரூபா எடுக்கலாம்.
லீஸில்
கையில் ஒரு நீங்கள் ஒரு ஒரு நாலு லட்சமோ ஒரு அஞ்சு லட்சமோ வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த லொரி வந்து நல்ல லொரி, சிறு வியாபாரிகளுக்கு ஒரு உகந்த லொரி அது.
ம்
போஸ்டோக் ஆட்டோ கியூசி இது ஒருக்க பாருங்கள். இது ஒரு ஆட்டோஸும் விற்கிறோம்.
ஆஹா, அது என்ன என்ன விலை போகுது வந்து?
அது விலை வந்து இது வந்து நாங்கள் வந்து இது வந்து ஒரு கஸ்டமர் வரும்போது விலைகளை வந்து பேசி செய்யலாம். நாங்கள் வந்து ஆறே முக்கால் ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் சொல்கிறோம். ஏன் அந்த அப்போ அந்த விலை சொல்கிறோன்னா வந்து இது வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்ட்டில் வந்து டெண்டரில் எடுத்தனால அது ஒரிஜினல் கண்டிஷனாக இருக்குது.
ஆ
அதனால் அதை அந்த விலை சொல்கிறோம். அது கொஞ்சம் முன்ன பின்ன விலையை அட்ஜஸ்ட் பண்ணி எங்களுக்கு தரலாம்.
ஆ த்ரீ என்ன இங்கிலீஷ் நம்பர்?
Jeep வந்து ஃபோர் டிஆர் ஃபைவ் அப்படின்ற Jeep வந்து இது வந்து சாதாரணமாக என்டிக் லவர்ஸ், மற்றபடி நீங்கள் மட்டுக்கு வந்து போயிட்டு விளையாடுற, மட்டில் போயிட்டு ஃபோர் வீல் போட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கும் மக்களுக்கு. வந்து என்ஜாய் பண்ணுற டைமுக்கு ஒரு அருமையான ஒரு Jeep. இது வந்து ஒரு ஜப்பான் மேக். இதில் என்ன பியூட்டினா வந்து இந்த நாலு சக்கரமும் சுற்றும். நீங்கள் ஒரு மட்டில் போட்டிங்கன்னா அது வந்து தானாக வரும். அப்போ நிறைய ஸ்போர்ட்ஸில் இந்த மட் ரேஸுன்னு ஒன்று இருக்குது, அது செய்வாங்க. இது இந்த மாதிரி ஜீப்புகள் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து விரும்பினா உங்களுக்கு தரலாம். இதில் வேறு கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு மாடிஃபிகேஷன் இருக்குது. இப்போ இதை எடுத்துக்கினா இதெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் இதெல்லாம் வந்து இன்னொரு வெஹிக்கல் வந்து சிக்கி ஏதாவது சிக்கிட்டால் அது வந்து இழுக்கக்கூடிய இதுகள் ரோல் இந்த இது இருக்குது, செயின்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கே வாங்க, இந்த ஜிப்பில் வந்து இப்படி போகும்போது ஒரு ஸ்தானம் ஒரு நல்லா கெத்தாக இருக்கும்.
ம்
நீங்கள் போடுற முதல் சின்ன முதல் மற்றபடி என்ன சொல்லலாம், Jeep வந்து பாருங்க ஒரு ஓப்பன் டைம், ஒரு சண்டே சின்ன பிள்ளைகளை கூட்டி போகலாம் பின்னுக்கு வச்சுட்டு, அந்த மாதிரி ஸ்டைலான ஒரு Jeep.
ம் ம் இதெல்லாம் வந்து ஜப்பான்.
அது ஜப்பான் மேக்.
இதுக்கு வந்து இப்போ நீங்கள் கவர் அடிக்கிறேன்னு சொன்ன என்ன மாதிரி?
இது கவர் வந்து உங்களுக்கு அதாவது கஸ்டமர் வேண்டுகோளுக்கு அது அவங்க விரும்புனா வந்து கவர் அடிக்கலாம். இல்லை எனக்கு ஏசி தான் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஏசியும் எக்ஸ்ட்ரா புட் ஃபிட் பண்ணலாம்.
ம்
இதில் ஏசி ஏசி இருக்குது, இந்த பாருங்கள், அதை காட்டுங்க, அது
ஏசி ஃபிட் பண்ணலாம். ஆஹா ஆ இதுக்கு ஏர் கண்டிஷன் இருக்கு என்ன?
ஏசி இருக்குது.
ஓகே.
அப்போ இது வந்து நீங்கள் வந்து ஒரு சண்டே ஒரு ஃபன்னாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வந்து எஸ்எஸ் காசேலில் வந்து எப்பயுமே வந்து மோடிஃபிகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு காசேல் மாதிரி கொண்டு வரதான் எனக்கு ஃப்யூச்சரில் பிளான். இப்போயும் அதுதான் ஆசை எனக்கு. அதே மாதிரி எங்கள்கிட்ட நிறைய சின்ன பட்ஜெட்டுக்கு, அதாவது என்கிட்ட வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருக்கும்போது அதுக்கும் எங்களுக்கு கார் தரலாம். ஸ்போர்ட் கார், இளைஞர்களுக்கு கவரக்கூடிய கார்கள் எங்கள்கிட்ட இருக்குது.
இந்த கார்கள் வந்து வாங்க போகிறவை வந்து இந்த காணொளி கண்டிப்பாக வந்து பிரயோசனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த அண்ணாதனங்களுக்கு வந்து இந்த விஷயமெல்லாம் சொன்னார். அண்ணா, உங்களோட இந்த ஷாப் இருக்கிற இடங்கள், உங்களோட கண்டாக்ட் நம்பர், இந்த டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா?
இது வந்து எஸ்எஸ் வாகன விற்பனை நிலையம் அப்படின்னு முன்னுக்கே வந்து போர்ட் போட்டு வச்சுருக்கிறோம்.
ம்
இது வந்து பருத்தித்துறை ரோட்டில் நேராக வரும்போது கோண்டாவில் ரோட்டுக்கு கோண்டாவில் ரோட்டுக்கு போகிற வழியில்
சந்தி ரோடி போர்டு.
இருக்குது.
இருக்குது. இருபாலை என்ற இடத்துல இருக்குது.
இப்போ இனி இறக்குமதி வந்தால் இந்த கார்களோட பெறுமதி குறையுமா என்ன மாதிரி?
அது நிச்சயமாக என்னுடைய இதெல்லாம் தனிப்பட்ட கருத்து.
ம்
எப்படியுமே நான் வந்து நீங்கள் ஒரு வாகனம் வாங்குறீங்க, அதை வந்து யாரும் வந்து ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா குறைச்சி கொடுக்கும்போது யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்
நீங்கள் அப்படி இறக்குமதி வந்தாலுமே அன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி விலை கூடிக்கிட்டு தான் இருக்க மாதிரியோ குறையாது. அதெல்லாம் பெரிய
வாகன இறக்கும் விலை வந்து சடுதியாக குறையாதுன்னு சொல்கிறீங்க.
குறையிறதுக்கு எப்படியுமே சான்ஸ் இருக்கா சார்? என்னென்னா வந்து ஒரு புதுசாக நீங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது அன்னைக்கு வந்து அன்னைக்கு இப்போ ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் எவ்வளோ போகுதோ அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உற்பத்தியாளரும் விற்பாங்க.
ம்
இன்றைக்கி எல்லா பொருளும் விலை கூடி இருக்கும்போது ஒரு ஜப்பானில் உள்ள கம்பெனி வந்து எனக்கு இலங்கைக்கு வாகனம் கொடுக்குறோன்னு சொல்லி குறைச்சி கொடுப்பாங்களா?
ம்
கொடுக்க மாட்டாங்க தானே.
ம் ம்
அப்போ எப்படி குறையும்? ஒரு நாளும் குறையாது.
அது
ஒரு கோடிக்கணக்கில் தான் கூடுமே ஒழிய குறையக்கூடிய சான்ஸ் இல்லை. ஆனால் பழைய கார்களுக்கு வந்து எப்பயுமே இருக்கிற டிமாண்ட் இன்னும் கூடுமே இல்லை, குறையாது.
குறையாது.
ஆனால் மக்கள் வந்து நீங்கள் நல்லா சிந்திச்சு எடுக்கிறோம் வந்து பழைய கார் வாங்கும்போது ஒரு நல்ல மெக்கானிக்கை வந்து எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரிக்கு அந்த சேல் வந்து அந்த வாகன விற்பனை நிலையத்தில் உள்ளவங்க வந்து நம்பிக்கையானவங்களான்னு பார்க்கணும். முதலாவது எல்லாம் வந்து தெரியாது. அந்த அந்த மாதிரி விஷயங்களை வந்து சிலவங்க வந்து மனித நேயத்தோடு நடந்துக்குவாங்க.
ம்
சின்ன ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், எடுக்கிற வாடிக்கையாளர் மீண்டும் ஒருத்தர் வரணும் அப்படின்ற ஒரு சே அந்த அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிற நிறைய கார் சேல் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து எடுத்திங்கன்னா அனுபவம் இருக்கணும். சிலவங்க புதுசாலாம் சேல் திறப்பாங்க, அவங்களுக்கு அனுபவம் இருக்காது.
இருக்காது.
ஏன்னா அவங்க வந்து எல்லா வாகனத்தையும் வாங்குவாங்க. ஆனால் சில அனுபவம் உள்ள கார் சேல்காரங்க என்ன செய்வாங்கன்னா நல்ல வெஹிக்கிளே வாங்குவாங்க. நாளைக்கு அந்த கஸ்டமர் மீண்டும் எங்கள்கிட்ட வரணும். ஏன்னா எல்லாம் காசு வச்சுக்கிட்டு வாகனம் வாங்க வர்றதில்லை தம்பி. ஏதோ மேமிச்சம் காசு வந்து அதுவும் ஃபினான்ஸ் பண்ணி அது கஷ்டப்பட்டு கட்டணும். அவங்க நாங்கள் நினைக்கிற வாகனத்தை வந்து நாங்கள் விற்றுட்டோம், அதோடு எங்கள் சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு எங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
ம்
ஆனால் அந்த வாகனத்தை எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து நாற்பது மாதமோ இல்லாட்டி அறுபது மாதமோ தொடர்ந்து கட் நாற்பத்தெட்டு ச நாற்பத்தெட்டு மாதம் இல்லாட்டி அறுபது மாதம் அதோடு சேர்ந்து கட்டணும்.
நாற்பத்தெட்டு மாதம்.
அது அவங்களோட உழைப்பு. அதனால் வாகனம் யார் வாங்கினாலுமே ரொம்ப வாகனம் தெரிஞ்ச ஒரு இடத்துல வாங்க. ரெண்டாவது வந்து வாகனம் சம்மந்தமாக நல்லா அறிவுள்ள ஒருத்தரை கூட்டி போங்க. மூணாவது வந்து அன்றைக்கி போகிற மார்க்கெட்டில் உள்ள சாமானம் எங்களுக்கு வந்து ரீமார்க்கெட் அச்சீவ் பண்ணுமான்ற ஒரு எண்ணத்தில் வாங்கினீங்கன்னா சந்தோஷம் இருக்கான்னு பாருங்கள்.
ஆ அதாவது பார்ட்ஸ், சேயா பார்ட்ஸ் வந்து வாங்கக்கூடிய இருக்காங்கன்னு பார்க்கணும்.
அப்போ வந்து ஒரு நாளுமே வந்து நீங்கள் தோக்க மாட்டீங்க. அதுதான். ஆனால் மக்கள் வந்து நீங்கள் வந்து நல்ல வாகனம் வாங்கணுன்றது எங்களுடைய அபிப்பிராயம். அதே மாதிரி எங்களால் வந்து சின்ன விலைக்கு ஒரு நல்ல காரை கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய இந்த இந்த எஸ்எஸ் வாகன விற்பனை நிலையத்தில் வந்து எண்ணம்.
அதோட வந்து என்னென்னு சொன்னால், முந்தி வாகனம் வாங்குறேன்னு சொன்னால் மலையகம் அந்த கண்டியை நோக்கி போய் வாங்குறது வ வழமை. கண்டியில் இருக்க வாகனங்கள் வாங்கிட்டு வரதான் கூட. இப்போ அந்த மாதிரி இருக்கேக்கல நீங்கள் இப்படி இங்கே இப்படி கார் வாகனம் விற்கிற இடங்கள் இருக்குது யாழ்ப்பாணத்தில். அந்த கார் வாகனங்கள் விற்கிற இடத்துல இது ஒரு தனித்துவமாக இருக்குது. அதுக்கான காரணம் தான் அண்ணா சொல்கிறார். அந்த விஷயத்தையும் சொல்லுங்க.
அதே மாதிரி வந்து நிறைய பேர் நினைக்கிறது கண்டியில் போனால் வந்து எங்களுக்கு வாகனம் குறவா வாங்கலாமோ, நல்ல வாகனம் வாங்கலாமோ அப்படின்னு நினைப்பீங்க. அது உண்மை.
ஆனால் நீங்கள் இன்னொரு விஷயத்தை மறந்துடுங்க. என்னென்னா நீங்கள் தனியாக போக மாட்டீங்க, உங்களோட போக்கில் ஒரு டிரைவர் வருவார், அதே சார்ந்து மூணு பேர் கூட்டி போவீங்க, உங்களோட சேர்ந்து நாலு பேர். ஒரு நேரம் டீ குடிச்சிட்டு போய் வாங்க முடியாது. ஏன்னா இங்கேருந்து நீங்கள் போகும்போது ஏழு ஹவர் பிடிக்கும். அந்த ஏழு ஹவரில் வந்து இன்றைக்கி விலைவாசி உங்களுக்கு தெரியும்.
ம்
அதே மாதிரி நீங்கள் போவீங்க, வாகனத்தில் போவீங்க, எல்லாம் பஸ்ஸில் போக மாட்டீங்க. வாகனம் வேண்டும் போது ஒரு வாகனம் ஹயர் பண்ணி போவீங்க, அதில் விலையை யோசிங்க. அங்கே போயிட்டு எனக்கு ரெண்டு லட்ச ரூபா குறவாக இருக்குன்னா வந்து இங்கேயே வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபாவுக்கு கொடுத்து வாங்குறது ஒரு புத்தியாக இருக்கும். ஆனால் நான் வந்து நல்ல வாகனம் வந்து அதை எடுக்கிற மாதிரி யோசிச்சுக்கோங்க. அப்போ நான் ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு வியாபாரம் நோ வியாபார நோக்கம் சார்ந்து தான் இருக்குது. நான் வந்து கண்டி விலைக்கு, கண்டியில் என்ன விலைக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே விலைக்கு நான் எனக்கு வந்து நான் த தரக்கூடிய, நீங்கள் எந்த வாகனம் கேட்டாலுமே நான் வந்து அங்கேருந்து ஆர்டர் பண்ணி எடுத்து தரலாம்.
எடுக்கிறீங்களோ அதே விலைக்கு கொடுக்குங்க.
எங்கள்கிட்ட இல்லாட்டி கூட அந்த வாகனத்தை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டி டீட்டெயிலாக சொல் இப்போ காட்டிட்டு அந்த மாதிரி வாகனம் உங்களுக்கு எடுத்து தரலாம்.
அங்கேருந்து ஆர்டர் பண்ணி எடுத்துடலாம். சரி, இப்போ அண்ணா சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சு கொண்டீங்க. இப்போ வாகன இறக்குமதி வாகன இறக்குமதி பல பேர் எதிர்பார்த்து கொண்டு மத்தியில் தான் இந்த காணொலி நான் கண்டிப்பாக நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா வாகன இறக்குமதி வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கா. வாகன இறக்குமதி எப்போ நடக்கும், இறக்குமதி ஆனால் வாகனத்தின் விலைகள் எப்போ எப்படி போகும், கூடுமா குறையுமான்னு பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கலாம். அந்த வகையில் தான் இந்த காணொலி நான் வந்து உங்களுக்காக தர்றேன். இதிலேருந்து பல பேருக்கு பல விஷயங்கள் தெரியாமல் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். வாகனம் வாங்கணும்னு சொன்னால் அண்ணாண்ட கடைக்கு நீங்கள் வந்து அண்ணா கண்டெக்ட் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த விஷயத்தோட அண்ணாண்ட கண்டெக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லா விஷயமும் நான் தரேன். அண்ணா உங்களோட கண்டெக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
நான் இனிய வந்து உங்களுக்கு வாகனம் என்னட்ட வாங்காட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு வாகனத்தை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னென்ன எனக்கிட்ட இருக்கிற சின்ன அறிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன், கேட்டுக்கலாம்.
ம்
இப்போ நான் வந்து என் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு ஒன்று ஆறு அஞ்சு ஏழு ஒம்பது எட்டு நாலு.
ரைட். அண்ணா வந்து கண்டெக்ட் நம்பர் சொல்லியிருக்கார். வாகனங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வாகனம் வாங்குறது சம்மந்தமாக ஆலோசனை பெறுறதா இருந்தாலும் அண்ணா வந்து கண்டெக்ட் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். ஓகே, நான் இந்த காணொலி வந்து என்னென்னு சொன்னால் இந்த வாகன இறக்குமதி நடைபெற போகுது, வாகன இறக்குமதி எப்போ நடக்கும், வாகன இறக்குமதி நடந்தால் விலை கூடுமா குறையுமா, என்ன மாதிரி இருக்கும், விலை த என்ன நிலையில் இருக்குது, வாகனத்தின் விலைகள் என்ன நிலையில் இருக்குது, கார்களின் விலைகள் என்ன நிலையில் இருக்குன்றதுக்காகத்தான் இந்த காணொலியை நான் தயாரித்தது. இதை மாதிரி உங்களுக்கு சிறப்பான நல்ல காணொலியை சந்திக்கலாம். இந்த காணொலியை தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு அத்தனை பேருக்கு நன்றி. புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.